இதில் வந்து இது முதல் நூற்பா. ஃபஸ்ட்டு நூற்பா என்னென்னா, எழுத்தெனப்படுவது அகர முதல நகர இருவாய் 30 என்ப சாந்துவரன் மரபின் 3 அலங்கடை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பொருள் எழுத்து என்னென்னா அகர முதல், அகரம்னா அகர எழுத்து, ஆனா ஆவன்னா ஏனா, அதுலேருந்து கேன்யா சேன அந்த நகர இருவாயும் முதலெழுத்து 30ன்னு நம்ம தெரியும். அதுக்கு அடுத்தது சாந்துவரன் மரபின் 3 அலங்கடை. அதாவது தொல்காப்பியர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார்பெழுத்து இது ரெண்டுத்தையும் சார்ந்து வர்றது தான் சார்பெழுத்து. அது வந்து மூணே மூணு தான் சொல்கிறாங்க. ஆனால் தொல்காப்பியருக்கு பிறகு இப்போ வந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 10 வகையான சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம், உகர குறுக்கம். ஆனால் தொல்காப்பியர் வந்து மூணே மூணு சான்றெழுத்துக்களை தான் குறிப்பிடுறாரு. சார்பெழுத்துக்கள் 3 என்னென்னா, அவைதாம் குற்றி அதிகாரம், குற்றி அலுகாரம், ஆயுதம் என்ற முப்பார் புள்ளியும் எழுத்தே ரெண்டு. ஓகேவா? அந்த சார்ந்து வரக்கூடிய தொல்காப்பியர் குறிப்பிடும் அந்த 3 சார்பெழுத்துக்கள் வேற ஒன்றும் இல்லை, குற்றி அதிகாரம், குற்றி அழுகாரம், ஆயுதம்.
குற்றியலுகரம் பற்றி சொல்கிறார்.
குற்றியலுகரம்லாம் ஒன்றும் இல்லை, குறில் எழுத்துக்கள். அவற்றுள் ஆ, இ, உ, ஏ, ஓ என்னும் அப்பால் ஐந்தும் ஓரளவு இசைக்கும் குற்றெழுத்து என்பர். அதாவது உயிரெழுத்தில் வர அந்த குறில் எழுத்துக்கள் ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா, இவங்கெல்லாம் வந்து ஓரளவு மாத்திரை பெற்று ஒலிக்கிறதுனால இவங்கெல்லாம் வந்து குற்றெழுத்துக்கள்னு சொல்கிறாரு.
எல்லாம் ஒன்றும் இல்லை, நெடில் எழுத்தை பற்றி சொல்கிறாரு.
ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளவு பிசைக்கும் நெட்டெழுத்து என்ப. ஓகேவா? இந்த ஏழும் நெடில் எழுத்துக்கள், அதாவது 2 மாத்திரை பெற்று வருவதை சொல்கிறார்.
நம்மளுக்கு வந்து மாத்திரைனா
மாத்திரைனா தெரியும், கண்ணிமை பொழுதும் கை நொடி பொழுதும். அது மட்டும் இல்லாமல் மொழியை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்லுவோம். ஒரு மாத்திரை, இரு மாத்திரை, இந்த அளவு மாத்திரையோட அளவு குறைஞ்சா குற்றியலுகரம் குற்றியலுகரம்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லாமல் 3 மாத்திரை பெற்று வந்ததுன்னா அதை வந்து ஒரு தனி எழுத்தாக தமிழில் கொல்ல மாட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. மூவல இசைத்தல் ஓரெழுத்து என்றே, 3 மாத்திரை அளவில் ஒலிப்பதற்கு தனியாக ஒரு எழுத்து தமிழில் இல்லை.